வணக்கம் நண்பர்களே! காதலுங்கிறது மனுஷ வாழ்க்கையில ரொம்ப அழகான ஒரு ஃபீலிங். அது நம்மள உற்சாகப்படுத்தும், நம்பிக்கை தரும். ஆனா அதே காதல் பொய்யா இருந்துச்சுன்னா அது நம்மள உடைச்சு போட்டுரும். psychology-ல என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம மூளைக்கு பாசிட்டிவ் பாண்டுகளும் ட்ரஸ்டடும் தேவை. அப்படி கிடைக்கும்போது ஹார்மோன்ஸ் ரிலீஸ் ஆகி நம்மள ஹாப்பியா ஃபீல் பண்ண வைக்கும். ஆனா அந்த பாண்ட் பொய்யானதுன்னா அதே ஹார்மோன்ஸ் ரிவர்ஸா பெயினை தரும். ஃபேக் லவ் ஆரம்பத்துல கனவு மாதிரி இருக்கும். Cute messages, long calls, promises இதெல்லாம் நம்ம மனச கேப்சர் பண்ணிடும். நம்ம லைஃப்ல ஃபைனலி பர்ஃபெக்ட் பர்சன் கிடைச்சிட்டாருன்னு ஃபீல் பண்ணுவோம். ஆனா ஸ்லோவா அந்த மாஸ்க் விழும். அந்த டைம்ல தான் நம்ம உணருவோம், நம்ம அனுபவிக்கிறது உண்மையான காதல் இல்ல, அது ஒரு ப்ளே. இதுதான் மன அழுத்தத்துக்கும் டிப்ரெஷனுக்கும் ஆரம்பம். இப்போ ஒரு பொண்ணு தன்னோட அனுபவத்தை கடிதமா பகிர்ந்திருக்காங்க. அந்த கடிதத்தை உங்களுக்காக நான் படிக்கிறேன். இது ஒருத்தரோட வாழ்க்கை, ஆனா லெசன் எல்லாருக்கும். நான் காலேஜ் செகண்ட் இயர்ல அவனை சந்திச்சேன். அவன் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் மாதிரி கேர் பண்ணினான். தினமும் மெசேஜஸ், கால்ஸ், கிஃப்ட்ஸ். என்னோட வாழ்விலேயே அவன் மட்டும்தான் முக்கியம்னு நான் நம்பினேன். அவன் ஃபியூச்சர் பிளான்ஸ், கல்யாண கனவுகள் எல்லாம் ஷேர் பண்ணினான். என் மனசு முழுக்க அவனோட கண்ட்ரோலுக்கு போயிடுச்சு. நான் அவனை டோட்டலா நம்பினேன். ஆனா அது ஒரு பெரிய தப்புன்னு பின்னால தான் புரிஞ்சுது. ஒரு நாள் அவன் டிஸ்டன்ஸ் ஆக ஆரம்பிச்சான். கால் பண்ணினா கட், ரிப்ளை பண்ணாமலும் இருந்தான். நான் அழுதும் கேட்டேன். ஆனா அவன் நீ ஓவர் ரியாக்ட் பண்றேன்னு சொல்லிட்டு போயிட்டான். அந்த ஷாக்கை டைஜஸ்ட் பண்ண முன்னாடியே அவன் வேறொரு பொண்ணோட போட்டோ சோஷியல் மீடியால போஸ்ட் பண்ணினான். அந்த செகண்ட்ல எனக்கு உலகமே கருப்பாகி போச்சு. என் நம்பிக்கை, என் கனவு எல்லாம் உடைஞ்சு போச்சு. psychology-ல இத betrayal trauma-ன்னு சொல்லுவாங்க. புரோக்கன் ட்ரஸ்ட் இன் பெயின் பாடியில பிசிக்கல் ஹர்ட்டுக்கு சமமானது. அதனால தான் இது போன்ற அனுபவம் வாழ்நாள் முழுவதும் ஸ்கார்ஸ் விடும். அன்றைய நாள் முதல் நான் டிப்ரெஷனுக்கு அடிமையானேன். படிப்புல ஃபெயில், ஃப்ரெண்ட்ஸை அவாய்ட், ஃபேமிலிக்கு பேசாமலும் இருந்தேன். நானே தப்பா இருக்கேன்னு கில்ட் டெவலப் பண்ணிட்டேன். ஃபேக் லவ்வோட பெரிய தாக்கம் செல்ஃப் வர்த்தை சிதைக்கும். நான் லவ்வபிள் இல்லையா, யாரும் என்ன உண்மையா காதலிக்க மாட்டாங்களா மாதிரி கேள்விகள் தினமும் நம்ம மூளையில ஓடும். நான் சூசைட் தாட்ஸுக்கும் வந்துட்டேன். ஆனா ஸ்லோவா தெரப்பி ஹெல்ப் எடுத்தேன். புக்ஸ் படிக்க ஆரம்பிச்சேன். ஃபேமிலி சப்போர்ட்டை அக்செப்ட் பண்ணினேன். அப்பதான் லைஃபுக்கு மீண்டும் பாத் கிடைச்சது. இந்த மாதிரி பெயின்ல இருந்து வெளியில வர ஆறு மாசம் முதல் ரெண்டு வருஷம் வர ஆகும்னு psychology-ல சொல்லப்படுது. அதுவே betrayal trauma-வோட தாக்கம். இன்னும் அந்த அனுபவத்தை நினைச்சா என் மனசு வலிக்கும். ஆனா அது என்ன ஒரு பெரிய பாடம் கத்துக் கொடுத்துச்சு. வார்த்தைகளை மட்டும் நம்பக்கூடாது, ஆக்ஷன்ஸ் தான் உண்மைய சொல்லுது. என் ஸ்டோரியே மத்த பெண்கள் ட்ராப் ஆகாதீங்கன்னு ஷேர் பண்றேன்.
நண்பர்களே, ஃபேக் லவ் ஒரு மனுஷனோட கேரியர், ஸ்டடீஸ், ரிலேஷன்ஷிப்ஸ் எல்லாத்தையும் ரூயின் பண்ணிடும். அது மட்டும் இல்லாம மென்டல் ஹெல்த்துக்கும் பெர்மனன்ட் ஸ்கார்ஸ் விடும். ஆனா முக்கியமானது என்னன்னா, ஃபேக் லவ்ல விழுந்தாலும் அதுல இருந்து கத்துக்கணும். நம்ம செல்ஃப் வர்த்தை காப்பாத்திக்கணும். அந்த அனுபவம் நம்ம டெஸ்ட்ராய் பண்ணாம ஸ்ட்ராங்கா ஆக்கணும். ட்ரூ லவ் வந்து சேர்ந்துச்சுன்னா அது பொய்யா இருக்காது. அது நம்மள ஹீல் பண்ணும், பில்ட் பண்ணும். அது வரைக்கும் நம்ம நம்பிக்கை, நம்ம மனமதிப்பு காப்பாத்துறது தான் முக்கியம். ஃபேக் லவ்வுக்கு அடிமையாகாதீங்க. வார்த்தைகளை நம்பாதீங்க. ஆக்ஷன்ஸ கவனிங்க. வாழ்க்கைய மதிங்க. இந்த மாதிரி உண்மையான வாழ்க்கை அனுபவங்களும் psychology அனாலிசிஸும் இன்னும் பல வீடியோக்கள்ல உங்களுக்காக வரப்போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்க சப்போர்ட் தான் எங்களுக்கு மோட்டிவேஷன்.